திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருள் துணை கொண்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ள திருமலை வையாவூரில் அருள்பாலித்து வரும் காசி ஸ்ரீ சொர்ண பைரவர் காசி ஸ்ரீ விசாலாட்சம்பியா சமேத விஸ்வநாதர் ஆலயம் மிகவும் பொலிவுடன் சிறப்பாக அனைத்து பூஜை யாகங்களும் நடைபெற்று வருகின்றன. வருகின்ற 9ஆம் தேதி டிசம்பர் 9ஆம் தேதி திங்கட்கிழமை கார்த்திகை 4வது சோமவாரத்தை முன்னிட்டு நமது காசி விஸ்வநாதர் எம்பெருமானுக்கு 108 சங்குகளால் சங்காபிஷேகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்தர்கள் இந்த சங்காபிஷேகத்திற்கு தேவையான ஹோமப் பொருட்கள், புஷ்பங்கள், பழவர்க்கங்கள் தங்களால் இயன்ற அளவு கொண்டு வந்து யாகத்தில் சமர்ப்பித்து எல்லாமல்ல ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரன் திருவருளை பெற வேண்டுகிறோம். அன்றைய தினமும் சரியாக மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை ஸ்ரீ மகா ருத்ரஹோமமும் குழந்தை செல்வங்களுக்கு கல்வி அபிவிருத்தி வேண்டியும் நமது பைரவ ஆலயத்தின் சார்பாக சரஸ்வதி யாகம் மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. அந்த சரஸ்வதி யாகத்தில் நோட்டு, பேனா, பென்சில் இவைகளை வைத்து பூஜை செய்து குழந்தை செல்வங்களுக்கு பிரசாதமாக வழங்க இருக்கின்றோம். ஆகையால் பக்தர்கள் அவர் அவர்களுக்கு தெரிஞ்ச குழந்தை செல்வங்களை நமது ஆலயத்துக்கு அழைத்து கொண்டு வந்து அந்த சரஸ்வதி யாகத்தில் பக்தியாக கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளையும் ஸ்ரீ சரஸ்வதி தேவியின் திருவருளையும் பெற அன்புடன் அழைக்கின்றோம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமோ நாராயண. ஓம் ஸ்ரீ பைரவாய நமோ நமஹ.